பெருந்தலைவர் காமராஜருக்கு அகர வரிசையில் சிறப்பு பிறந்தநாள் கவிதை. காமராஜர் அறிவின் பல்கலைக்கழகம், அரசியல் கலங்கரை விளக்கம், ஆளப் பிறந்த சிங்கம், ஆடம்பரம் தவிர்த்த அடக்கம், இறைவன் படைப்பின் உன்னதம், இந்திய நாட்டின் பெருமிதம், ஈடேற்றிய திட்டங்கள் ஆயிரம், ஈடிலா புகழடைந்த காவியம், உதவ தயங்கா உள்ளம், உதறி எறிந்தது தன்னலம், ஊர் ஊராய் பயணம், ஊர் நலமே பிரதானம், எவரும் இவர் முன் சமம், எதிரிக்கும் செய்வது நலம், ஏட்டுக்கல்வி சார்ந்த திட்டம், ஏழைகட்கும் சாத்தியம் பட்டம், ஐயன் வள்ளுவன் அரசாட்சி அறம், ஐயமின்றி எதற்கும் அஞ்சா மரம், ஒப்புயர்வற்ற மனக்கணிதம், ஒழுங்குற நடத்தும் துல்லியம், ஓடும் நீர் அணைக்குள் முடக்கம், ஓங்கு புகழ் அதனின் தொடக்கம், அவ்வை வழி ஆட்சி புனிதம், அவ்வை புகழ வல்ல மனிதம், இஃது காமராஜரின் தனித்திறம், இஃது போல் தலைமை சரித்திரம், இஃது காமராஜரின் தனித்திறம், இஃது போல் தலைமை சரித்திரம். இந்த கவிதை பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.